நடிகர் ரகுல் ப்ரீத் சிங் மும்பையைச் சேர்ந்த சினிமா தயாரிப்பாளர் ஜாக்கி பெக்னானி என்பவரை கடந்த சில மாதங்களுக்கு முன்னதாக திருமணம் செஞ்சிருக்காரு. திருமணமான சில மாதத்திலேயே அவருடைய கணவர் முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய் சொத்தை விற்பனை செஞ்சிருக்காரு. காரணம், கடனை சமாளிக்க முடியாம அவர் இந்த முடிவை எடுத்திருக்கிறதாவும் சொல்லப்படுது. தமிழ் தெலுங்கு திரையுலகில முன்னணி நடிகைகள்ல ஒருவர் ரகுல் ப்ரீத் சிங் என்பதும், இவர் கடந்த சில ஆண்டுகளாக தயாரிப்பாளர் ஜாக்கி பெக்னானி என்பவரை காதலிச்சு வந்திருக்காரு. சமீபத்துல தான் மிகவும் பிரமாண்டமா திருமணம் செஞ்சிருக்காரு. இந்த நிலையில திருமணமான சில மாதங்களிலேயே தயாரிப்பாளர் ஜாக்கி பெக்னானி தனக்கு சொந்தமான ரூபாய் முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சொத்தை விற்பனை செஞ்சிருக்காரு. சமீபத்துல அவர் தயாரிச்ச திரைப்படங்கள் அனைத்துமே ஓடாததால பெரும் நஷ்டம் ஏற்பட்டிருக்கதாகவும் சொல்லியிருக்காரு. குறிப்பா அசைக்குமார் நடித்த ஒரே திரைப்படத்துல மட்டும் இருநூறு கோடிக்கு மேல அவருக்கு நஷ்டம் என்றும் கூறப்படுது. இதனால கடன் அடைக்க முடியாத நிலையில இருந்ததாகவும் மும்பையில தனக்கு சொந்தமான ஏழு மாடி கட்டிடத்தை முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு விற்று கடன் அடைத்திருக்கிறதாகவும் அந்த இடத்துல அவருடைய அலுவலகம் இயங்கி வந்த நிலையில தற்போது வேற இடத்துக்கு மாற்றி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அவரது அலுவலகத்துல பணிபுரிஞ்ச எண்பது சதவீதமான ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டதாகவும் கூறப்படுறது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதெல்லாமே திருமணமான நேரமா என நெட்டிசன்கள் வதந்தி கிளப்பி வர்ற நிலையில அவரு அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. தனது மனைவி ராசியானவர் என்றும் தன்னுடைய வாழ்க்கையில வந்தது தனக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் என்று சொல்லியும் அவர் சொல்லியிருக்காரு.